ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அது வந்து நல்லா மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவியாச்சு, சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு தக்காளி, தேங்காய், சின்ன வெங்காயம், இது மூணுமே வந்து வதக்கணும். இது வந்து இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு வந்து அரை கிலோ தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம், தேங்காய், சின்ன இது தக்காளி மூணையும் போட்டு நல்லா வதக்கணும். இதை வந்து வதக்கி அரைக்கணும். வதக்கி அரைச்சாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மொதல் நம்ம இதை எடுத்து நல்லா வதக்கி எடுத்து ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான எண்ணெயை விட்டு தாளிச்சுக்கிறலாம். தாளிச்சிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிருங்க. தாளித்ததுக்கப்புறம் சிக்கனை வந்து முன்னாடி கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அதுக்கு தான் அதுக்கு நம்ம ஒரே இதை தாளிச்சிட்டு அப்படியே சிக்கனையும் போட்டு அதுக்கு மஞ்சப்பொடி, உப்பு அதையும் போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக வச்சுருங்க. அது தனியாக கொஞ்சம் நேரம் வெந்தால் தான் நமக்கு கிரேவிக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஏன்னா கிரேவிக்கு வந்து நிறைய தண்ணி விட மாட்டோம், மீடியமான தண்ணி. அதுலேயே ரெண்டு கொதி வந்தோடனே அப்படியே இறக்கிடலாம். அதனால் என்ன பண்ணணும்னா அந்த மசாலா அரைக்கிற வதக்கணும் பாருங்கள், அதை ஆறுறதுக்குள்ளே இதை நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு உப்பு மஞ்சள் நல்லா சேர்ற மாதிரி சிக்கனில் பெரட்டி விட்டு தண்ணி அதிலே இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். மஞ்சப்பொடி, உப்பு, லைட்டாக தண்ணி. சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். இதில் நம்ம நிறைய தண்ணியை ஊற்றிட்டோம்னு வைங்களேன், அது கிரேவி இருக்காது, குழம்பா மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், கம்மியான தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே சிக்கனை வேக வச்சுருவோம். அது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வதக்கி வச்சதை எடுத்து ஆறிடுச்சான்னு பார்த்துட்டு, ஆறிடுச்சுன்னா அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி அதையும் ரெடி பண்ணுறதுக்குள்ளே என்ன ஆகும், இந்த சிக்கன் நல்லா வெந்துடும். நல்லா வெந்துரும்னா எப்படி ஃபுல்லாலாம் வேகாது, ஒரு அரை பதம்னு வைங்களேன், அரை வேக்காடு வரும். அரை வேக்காடு வெந்ததுடனே நம்ம எப்பயும் போல் மசாலா, மிளகு மிளகு பொடி தூவி அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவையும் அதோடு போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு ரெண்டு கொதி வரணும். ரெண்டு கொதி வந்தால் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து நீங்கள் நான் சொல்கிற செய்முறை, மிளகாப்பொடி வந்து தேவைக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அளவும் கூடும் குறையும். அதனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் போட்டுருங்களோ அதுக்கேற்ற மாதிரி உரப்பு உப்பும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு கொதி வரணும். ரெண்டு கொதினா நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனை வேக வச்சுருக்கோம், அதுவே பாதி வெந்துருச்சு. திருப்பி ரெண்டு வேக்காடு வரும்போது, ரெண்டு கொதி வரும்போது நல்லா வெந்துடும். வெந்து கிரேவி ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த செய்முறையில் நீங்கள் செய்யுங்க. சிக்கன் கிரேவி எவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். கலர்ஃபுல்லாகவும் வரும், டேஸ்ட்டாகவும் வரும். அதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சரிங்களா? இது வந்து மசாலா, அரைச்ச மசாலா போடுறேன். இது எல்லாத்தையும் போட்டு ஒரே இதாக எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான் சிக்கன் கிரேவி. இதை வந்து இந்த முறையில் செய்யுங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, மீடியமான தண்ணி. சிக்கன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அதனால் கிரேவிக்கு வந்து எப்பயுமே தண்ணி அளவாக விடுங்க. அதே மாதிரி உப்பு போடும்போதும் உப்பும் வந்து ரொம்ப போட்டுறக்கூடாது. கிரேவின்றதுனால உப்பு அதிகமாக தெரியும். குறைவாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, கூடுதலாயிடக்கூடாது. ஏன்னா குழம்புக்கு அது செட் ஆகிக்கிறோம், கிரேவிக்கு அப்படி செய்ய முடியாது. உப்பு வந்து ஜாஸ்தியாக எடுத்து காட்டும். அதனால் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக உப்பு போடணும் கிரேவிக்கு வந்து. என்னோடய வீடியோவில் அப்பப்போ சின்ன சின்ன டிப்ஸ்க்கெலாம் நான் கொடுப்பேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையிலேயே வந்து டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய தேவைப்படும். சின்ன சின்ன டிப்ஸ் கொடுப்பேன். நீங்கள் வந்து அதை கரெக்டாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. சிக்கன் கிரேவி எவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்னு பாருங்கள். சாப்பிட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம இன்னொரு வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. சிக்கன் கிரேவி ரெடி. பாய்.